இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு தட்டை பண்ணியிருக்கேங்க. எப்பயுமே நம்ம தட்டை பண்ணணும்னா குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு சேர்த்து தான் தட்டை பண்ணியிருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக வேர்க்கடலை க சேர்த்து நம்ம இந்த தட்டை பண்ணியிருக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வித்தியாசமான சுவையில் செம்ம டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. இந்த தட்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ இந்த தட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு பவுல் நிறையா நான் அன்றைக்கி பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். இது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகை நல்லா நுணுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன வத்தப்பொடியும் மிளகையும் நல்லா நுணுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூனுக்கு நல்ல எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயுமே இதோட சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த மாவோடு சேர்க்கும் போது நல்லா அந்த எண்ணெய் அதில் பட்டவுடனே, மாவில் பட்டவுடனே மாவு வந்து நல்லா முறையாக வரணும். அந்தளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இந்த மாவு சூடாக இருக்கிறதுனால நம்ம கையால் கலந்து விட முடியாது. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கையால் கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நல்லா கையால் இந்த மாவோட எல்லா பக்கமும் இந்த எண்ணெய் படுறாப்புல நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மாவை நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்படி நம்ம கையில் உருண்டையாக பிடிச்சோம்னா இந்தளவுக்கு கெட்டியாக வரணும். அதுதான் மாவோட பதம். இந்தளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முக்கியமான பொருள் சேர்க்க விட்டு போச்சு. நூறு கிராம் வறுத்த வேர்க்கடலை எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலையை நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாவோட சேர்த்துக்குங்க. நம்ம வத்தப்பொடி, சீரகப்பொடி இதெல்லாம் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அதெல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு இந்த வேர்க்கடலையை அடித்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஹீட் பண்ணி மாவோட சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையும் சேர்த்து நான் அந்த மாவோட பிசைஞ்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இதிலிருந்து சின்ன உருண்டையாக கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவை மூடி வச்சிடலாம், இல்லைன்னா காஞ்சி போயிடும். இப்போ இந்த மாவை விரித்து விடுறதுக்கு நான் அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப மொந்தையாக விரித்து விட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு நைஸாக விரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த பூ அச்சில் தான் ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சத்தை நான் எடுத்துக்கிற போகிறேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து இந்த அச்சு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதில் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கிற போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த அச்சை வச்சு நம்ம அந்த மாவில் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இது போல் எல்லாத்தையும் அழுத்தி எடுத்துகிட்டு ஒரு கத்தியை வச்சு லேசாக இப்படி எம்பி விட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக வந்துடும்.
பாருங்கள், செமையாக வந்துருச்சு. எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்போக் வச்சு நல்லா மேலே அந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாங்க. அந்த மாதிரி குத்தி விடும் போது நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்து மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்தா பிறகு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா இது வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சமாக மாவு நல்லா விரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ரவுண்ட் ஷேப்பை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விடும் போது நம்மளுக்கு அழுத்தும் போதே அது தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஸ்போக் வச்சு நல்லா அந்த மாதிரி மேலே குத்தி விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஏன் குத்தி விட்றோம்னா நல்லா நம்மளுக்கு வெந்து வருங்க. இல்லைன்னா புசு புசுன்னு அங்கங்கே எலும்பி வர்றது போல் இருக்கும். இந்த மாதிரி குத்தி விட்டோம்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ மறுபடியும் இதை எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நல்லா வேக விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் செவந்து வரணும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு சுவையான கடலைப்பருப்பு தட்டை செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒன்று போல் பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இப்போ லீவ் விட்டாச்சு, பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஒரு சில டயங்களில் ஸ்நாக்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தட்டை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் இதே தட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.